தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தையினாலாவது கிரியினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நாம் சொல்லுகிறதும் நாம் செய்கிறதும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று இருக்க வேண்டும். நாம் சொல்லும் பொழுதும் நாம் பேசும் பொழுதும் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிற விதமாய் நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் என்ன செய்தாலும் அந்த காரியங்கள் தேவனுடைய நாமம் மகிமைக்கென்று விளங்குமா, அது தேவனுடைய நாமம் மகிமைப்படுமா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். இதைத்தான் தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றிலும் நாம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். அதை தேவன் விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். நம்மளுடைய வாழ்வானாலும் உயர்வானாலும் மேடானாலும் பள்ளமாயிருந்தாலும் சமமாயிருந்தாலும் சந்தோஷமாயிருந்தாலும் துக்கமாயிருந்தாலும் நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க நாம் கடனாளிகளாய் இருக்கிறோம். தேவனிடத்திலே நாம் ஸ்தோத்திரம் செலுத்தும்படி தேவன் விரும்புகிறார். எல்லாவற்றிலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று செய்வோம். எல்லாவற்றிலும் நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். அப்படிப்பட்ட கிருபையை நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் தேவன் அருளும்படியாய் இந்த ஜெப வேளையிலே நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே உங்க நாமத்தின் மகிமைக்கென்று செய்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்களுடைய திருச்சபைக்குள்ளே ஆண்டவரே, அப்பா ஊழியத்துக்குள்ளே ஆண்டவரே, என்ன காரியங்கள் என்ன திட்டங்கள் செய்கிறோமோ அதில் தேவன் மகிமைப்படுவாரா, தேவன் பிரியப்படுவாரா, கர்த்தருடைய நாமம் அதில் மகிமைப்படுமா என்று சொல்லி நாங்க பார்க்கிற நல்ல கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளையும் கர்த்தர் அருளிச்சீங்க. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, எல்லாவற்றிலும் நாங்கள் தேவனை ஸ்தோத்தரிக்கிற ஒரு நல்ல இருதயத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று நாங்கள் வாழவும் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளையும் கர்த்தர் ஊற்றுங்க, ஒவ்வொரு ஊழியர்களுக்குள்ளையும் ஊற்றுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்க தேசமானது ஆண்டவரே எல்லாவற்றிலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று இரு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வாழவும் எல்லாவற்றிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி ஆசீர்வாதங்களையும் ஜெயத்தையும் பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.